பாருங்க சார், அதை ரோமியோ.
உலகத்திலேயே மீனை வச்சு போஸ்ட் கொடுத்தது நீங்க தான். அழகா கொடுத்தீங்க. ஏன் அப்படி ரோமியோன்னு ஒரு பேர் அதுக்கு?
இல்ல, ரெட் கலர்ல இருக்கும் பாக்குறதுக்கு.
அழகா இருக்கும்.
பார்க்க கொஞ்சம் அழகா இருக்கும். அதனால ஒரு ரோமியோ. இப்போ எங்க ஊர்ல சில்க் மீன் ஒன்னு இருக்கு.
ஓ,
மீன்லாம் பிடிக்கும்போது அழுவ மீன் ஒன்று, அந்த குரூப்பர் இனத்துல வந்து அழுவ மீன். அந்த மீன் வந்தாலே வந்து அது ஜெனரலாக நாங்கள் எடுத்து அப்பவே வந்து அதை பிரியாணிக்குன்னே வச்சிருவோம்.
கிழங்கா சார்.
கிழங்கா.
அது வந்து ரொம்ப பெருசா இருக்காது, சின்னதாக தான் இருக்கும். இங்கிலீஷ்ல லேடி ஃபிஷ்னுவாங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
தம்பி வணக்கம். தம்பி
ரெண்டு தரப்பு இருக்காங்க. ரெண்டு பக்கமும் மீன் சாப்பிட்றவங்க தான். அதுல ரெண்டு செக்மெண்டா வைக்கலாம். மீனை ரசிச்சு சாப்பிட்றவங்க இந்த பக்கம் இல்லையா? மீன் பிடிக்கக்கூடியவர்கள், மீன் தொழிலில் இருப்பவர்கள், அப்புறம் சிறப்பாக மீன் குழம்பு அல்லது மீன் சம்பந்தப்பட்ட உணவுகளை செய்யக்கூடியவர்கள் அந்த பக்கம் இருக்காங்க. இந்த மீன் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச மீன். இதை இப்படி செஞ்சு சாப்பிட்டா சும்மா அப்படி இருக்கும். அது எது?
குருவி திருக்க.
குருவி திருக்க.
குருவி திருக்க
நல்லா இருக்க.
வந்து பெரும்பாலும் வந்து எங்கேயுமே கிடைக்காது. ஒரு 10 போட் வருதுன்னா அதுல ஒரு 2 போட்ல அந்த குருவி திருக்க இருக்கும். ஒன்னு போட் ஆளுங்களே எடுத்துப்பாங்க, இல்லன்னா நம்மளுக்கு ரொம்ப பழக்கமா இருக்கு, நம்ம முன்னாடி சொல்லி வச்சோம் அப்படின்னு நம்மளுக்கு கொடுப்பாங்க.
எப்பா மைனர் பாண்டியா, இது உனக்கே நல்லா இருக்கா?
எனக்கு நல்லா இருக்கு. உனக்கு நல்லா இருக்கா இல்லையா?
இது நல்லா இல்ல.
நல்லா இல்ல, கிளம்பு.
2000 பனைமரம் இருக்கும். அதுல இருக்கிற ரொம்ப ஸ்பெஷலான மீன் பார்த்தோன்னா பனமேரி கெண்டைன்னு சொல்லுவாங்க.
ஆனா இது புதுசா இருக்குனே. புதுசா இருக்கு. புதுசா இருக்கு.
ரொம்ப ரொம்ப நாளாக சாப்பிட்டுட்டு இருக்கிறது என்னன்னா அந்த மீன் வைக்கிற சூப். அதுவும் மரமேறி கெண்டைன்றனால மரம் ஏற ஏற கெண்டை அது வந்து சூப் வந்து நறுக்கி வைக்கிற சூப் இருக்குல்ல, அது வந்து முடிச்சு போட்டு
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
நசுக்கி பண்ற சூப்னால அந்த மரமேறி கெண்டைக்கான டேஸ்ட் வந்து ரொம்ப எங்க ஊர் பக்கம் ரொம்ப ஃபேமஸ்.
நெமிலி மரமேறி கெண்டை சூப்.
யாருக்காவது வேணுமா? ஏதோ இவருக்கு வேணுமா?
மீன்லாம் பிடிக்கும்போது அழுவ மீன் ஒன்று, அந்த குரூப்பர் இனத்துல வந்து அழுவ மீன். அந்த மீன் வந்தாலே வந்து அது ஜெனரலாக நாங்கள் எடுத்து அப்பவே வந்து அதை பிரியாணிக்குன்னே வச்சிருவோம்.
என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு உன் வீட்டுக்கு என்ன சாப்பிட கூப்பிட்டிருக்காடா? இல்ல ஒரு வார்த்தைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்புன்னு கேட்டிருக்கியாடா?
மீன் பிரியாணியா?
அதாவது மீன் பிரியாணினாலே அழுவ மீன் வந்தா இன்னைக்கு போட்ல வந்து பிரியாணிடா.
எனக்கு இப்பொழுதே சாப்பிடணும் போல் இருக்கிறது. எனக்கு சோடா கூட வேண்டாம், நான் அப்படியே சாப்பிடுவேன்.
ஆயிரம் மீன் நம்ம சின்ன வயசுல சாப்பிட்டது நான் வந்துச்சுன்னா அது குழம்பு தான் சார் வச்சு சாப்பிடணும், வேற எதுவும் பண்ணக்கூடாது. குழம்பு வச்சிங்கன்னா அதை வச்சு சாப்பிட்டு ஒரு இட்லிக்கெல்லாம் வச்சு நம்ம மதுரை சைட்லாம் ஃபேமஸ்.
நாளைக்கு இந்த இடத்துக்கு போனீங்கன்னா ஒண்ணும் கிடைக்காது. எப்பப்ப எங்கெங்க என்னென்னலாம் கொடுப்பாங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
கெளுத்தி மீன்.
கெளுத்தி மீன்.
ஆமா, திருநெல்வேலி எங்க ஊர் பக்கத்துல. அதில் வந்து அந்த மீன் வந்து முட்டையோட இருக்கிற ஸ்டேஜில் வந்து அதை வந்து நம்ம அம்மா வந்து குழம்பு வைப்பாங்க.
நாசமா போயிருவீங்கடா. நாசமா போயிருவீங்க.
சனையோட இருக்கணும்.
ஆமா, சென்னையோட இருக்கணும். அந்த அந்த முட்டை ஒரு டேஸ்ட். அதெல்லாம் நம்ம சாப்பிடும்போது தனியா எடுத்து வச்சுட்டு லாஸ்டா அந்த முட்டையை சாப்பிடுவோம். அது ஒரு டேஸ்ட்.
அது வீட்டுல மூத்தவனுக்கு தான்.
இது நேத்து இன்னைக்கு இல்ல, காலங்காலமா தொன்று தொட்டு நடக்கக்கூடிய ஒரு சம்பவம்.
இல்ல, அது நான் மூத்தவன் தான்.
அதான் தெரியுதுல, இல்ல கரெக்டா புடிப்போம்ல, அடி வாங்கி இருக்கோம்ல.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
சார், பூங்குழலின்னு ஒரு மீன் இருக்கு சார்.
பூங்குழலியா?
ஆமா, அது யூனிவர்சலா ரெயின்போ ரன்னர்னு சொல்லுவாங்க. அது
ஆக்சுவலாக அது பூங்குழல் சார்.
பூங்குழல்.
பூங்குழல்.
என்ன எல்லாம் நானா பரிசுக்கா போய்கிட்டு இருக்கேன், பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன்.
Rainbow runner.
ஆமா, அது வந்து பே ஆஃப் பெங்காலுக்கு வருஷத்துக்கு 2 மாசம் தான் வரும். அந்த மீன் வந்து ரொம்ப டேஸ்டியஸ்ட் ஃபிஷ். அது
சூப்பரா இருக்கு. நானும் லண்டன்ல எத்தனையோ 5 ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டிருக்கேன். ஆனா இப்படி ஒரு ஃபிஷ் ஃப்ரைய பார்த்ததே இல்ல.
வேற
சூடை மீன். அதுல வெறும் மாங்காய் மட்டும் போட்டு சாப்பிடணும் சார். அடுத்த நாள் பழைய சோறுல அந்த மீன் மாங்காய் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட் சார்.
கடைசியில நக்கத்தான் வேணுமா?
தூத்துக்குடி பக்கம் போகும்போது ஒரே ஒரு மீன் குழம்பு சாப்பிட்டேன். அந்த மீன் குழம்பு பேர் வந்து ஷீலா மீன். அதை ஊளி
ஷீலா மீனை இவ்வளவு அதிசயமா சொல்றீங்க, ரொம்ப பரவலான மீன் தான்.
தெரியுது, நீ மூடு.
சால மீனுக்கு ஈடா எந்த குழம்புமே இருக்காது.
கன்னியாகுமரியா?
திருநெல்வேலி.
அங்கிட்டு போயிட்டோம்னா சால மீனை விடவே மாட்டீங்க.
என்னமாடா நீ?
சால வெர்சஸ் சால வாழை.
சால வாழை.
என்ன ரைமிங்கா பேசுற?
நான் வந்து காரைக்குடி சைடுல இருந்து வரேன் சார். அங்க வந்து கெண்டை குஞ்சுன்னு ஒரு மீன் இருக்கு. அது வந்து சைஸே நெத்திலி மீன் சைஸ்ல தான் இருக்கும்.
பேசும்போது அதெல்லாம் படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
சாம்பல் போட்டு உலசுவாங்க சார். அதை உலசி எப்பவுமே மீன் குழம்புக்குன்னு ஒரு புளி இருக்கும். ஆனா வந்து கம்மா மீனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கருப்பு புளி ஒன்று வச்சிருப்பாங்க.
என்ன இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?
அந்த புளியை போட்டு கொஞ்சம் தூக்கெல்லாம் வைக்கிறப்ப குழம்பு எது மீன் எதுனே தெரியாது. எல்லாமே அந்த மீனே வந்து குழம்பே வந்து மீன்
பிளெண்ட் ஆகி மேல அப்படியே கொஞ்சம் ஆயிலியா மீன்
ரெட் கலர்ல இருக்கும்.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
அன்னைக்கு நாங்கள் ஈவினிங் வைப்பாங்க. அது மறுநாள் மத்தியானத்துக்கு தான் வந்து தொடவே விடுவாங்க. எடுத்து அப்படியே சாப்பிட்றப்ப குழம்பு எது மீன் எது தெரியாது. எல்லாமே சாதத்துல மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
கிழங்கா சார்.
கிழங்கா.
அது வந்து ரொம்ப பெருசா இருக்காது, சின்னதாக தான் இருக்கும். இங்கிலீஷ்ல லேடி ஃபிஷ்னுவாங்க.
ஐயோ, பேர்லயே ஒரு கிக்கி.
அது நீங்க ரொம்பலாம் வந்து கஷ்டப்பட தேவையில்ல. நார்மலா போடுற மசாலா மேரினேட் பண்ணி அப்படி ஃப்ரை பண்ணும். அப்படி ஃப்ரை பண்ணிட்டு
ஓ சவுண்ட் அதுவே கொடுப்பா, நம்மளுக்கு கொடுக்குமா?
ஐயோ, யாட்டியா காமெடி பண்ணிட்டாரு. ஐயோ, யாட்டியா காமெடி பண்ணிட்டாரு.
அதுவே கொடுத்துரும்.
அந்த எண்ணெயில போடும்போது சவுண்ட் அப்படியே பொன்முருவலா மறுத்து ஒரு 2 பீஸ் மல்லிப்பூ மாதிரி கொஞ்சம் சோறு.
நாக்கு துடியா துடிக்குதே.
டேய், ஏன்டா பூனை கருவாடு கலையற மாதிரி அலையற? போடா போடா.
அப்படி போட்டு அதை அப்படி பரட்டினா போல சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், தேவாமிர்தமா இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு நீங்களா சட்டில இருந்து எடுத்து தின்றீங்க போல இருக்கே. ஆனா ரசிச்சு சொல்றீங்களே.
ஆமா, ஆயத்தோட வடியுது.
அடைஞ்சிருச்சா?
ரோமியோன்னு ஒரு மீன் இருக்கு சார்.
ரோமியோவா?
ஆமா, எங்க ஊர்ல வந்து பிங்க் கலர்ல இருக்கும் இந்த மீன். குழம்புக்கும் நல்லா இருக்கும், பொரிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும்.
ஆளுக்கு ஒரு வாய் தெரியாம சாப்பிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பிச்சைக்காரத்தனமான வேலைக்கெல்லாம் என்ன கூப்பிடாத.
மாங்காவும் பச்சை மிளகாவும் வந்து ஒரு முக்கா வேக்காடு குழம்பு மீன் வெந்த பிறகு தான் போடணும். அவசரப்பட்டு இடையில போட்டுறக்கூடாது.
சரிங்க.
இந்த பச்சை மிளகாவை பாதி அப்படி கையில எடுத்துக்கிட்டு அந்த மாங்காய் பகுதியில இருக்க சத பகுதியும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு
முடிஞ்ச கேட்டு போங்க. சொல்லுங்க.
புளிப்பும் உரைப்பும் வச்சிருப்போம்ல குழம்பு, அது அந்த ரோமியா மீன்ல இருக்க ஒரு துண்டையும் வச்சு அதே வறுத்து வச்சிருப்போம், கொஞ்சம் வெங்காயமும் போட்டு.
அட படுபாவிகளா, அஞ்சு மேய்ச்சிட்டு போயிருக்காங்களே, யாரு பார்த்த வேலையா இருக்கும்?
ஏன் அப்படி ரோமியோன்னு ஒரு பேர் அதுக்கு?
இல்ல, ரெட் கலர்ல இருக்கும் பாக்குறதுக்கு, பார்க்க கொஞ்சம் அழகா இருக்கும்.
அழகா இருக்கும்.
அதனால ஒரு ரோமியோ. இப்போ எங்க ஊர்ல சில்க் மீன் ஒன்னு இருக்கு.
ஓ,
ஐயா வாய பாரு, வள்ளல்ல.
சார், ரோமியோ சங்கராக்கு காப்பி ரைட்ஸ் வச்சிருக்கவங்கள்ட்ட கேட்போம், என்ன அழகா இருக்கு இதுக்கு ரோமியோன்னு பேரு?
ஐயோ, வந்த இடத்துல பாடம் நடத்த சொல்றாங்களே.
நல்லா இருக்கு சார். நீங்க பாருங்க, மத்த மீன் எல்லாம் ஒரு மாதிரி கலரா இருக்கு சார். இது நல்லா பிங்கா சூப்பரா இருக்குல்ல, ஷைனிங்கா.
இதெல்லாம் பாருங்க, செத்த பிறகு கூட வாயை திறந்திருக்கு. இது செத்த பிறகு வாயை
செத்துட்டானே தெரியல, அந்த அளவுக்கு ஷைனிங்கா இருக்கு.
அதெல்லாம் சிரிச்சுக்கணும். அதை வந்து ரொம்ப எப்படி சொல்றது,
ரோமியோ.
உலகத்திலேயே மீனை வச்சு போஸ்ட் கொடுத்தது நீங்க தான். அழகா கொடுத்தீங்க.
அதெல்லாம் போகிற போக்கில் நகைச்சுவை, எத்தனையோ நகைச்சுவைகள் வாழ்க்கையில் நடக்குது, அதை ஒரு சிரிச்சுக்கணும்.
இதுல ஜென்ரலா குழம்பு மீன், வறுத்த மீன் இதான் நம்ம செய்யறது. இது
என்ன என்ன ஐட்டங்களோ.
மீன்ல இருந்து இன்னும் என்னென்னலாம் செய்யலாம், மீனை ஒட்டி வேற என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கலாம் இங்க லிஸ்ட் பண்ணிருக்காங்க. இவங்கெல்லாம் செஞ்சுட்டு வந்தவங்க.
திறந்து பார்த்தால் தெரிந்து விடும், அள்ளி சென்றால் முடிந்து விடும்.
மரியாதையில சிவாஜி கணேசன் சார் சாப்பிட்டது மீன் இது.
எடுங்க, ஒரு மீன் பீஸ் எடுங்க. அந்த முதல் மரியாதையில சிவாஜி சாப்பிடுவார்ல, அதே மாதிரி யாராவது இதை சாப்பிட்டு காட்ட முடியுமா?
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
சிவாஜி சாப்பிட்டப்ப முள்ளு வெளியில வரும், ஃபிளஷ் மட்டும். அதே மாதிரி வேற யாராவது சாப்பிட முடியுமா?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
முதல் மரியாதையில் சிவாஜி கணேசன் அவர்கள் சாப்பிட்டதை போல. அங்க பாருங்க.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஒண்ணு வந்து கடல் மீன், இன்னொன்னு நன்னீர் மீன். ஆறில, ஆறுல, ஏரியில, குளத்துல, கண்மாயில வள. இது ரெண்டுல எது டேஸ்ட்?
உன் ஆர்வம் எனக்கு புரியுது, ஆனா சொல்ல மாட்டேன்.
ஏரியில குளத்துல இருக்கிற மீனுங்களாம் வந்து தண்ணி இல்லைனா கூட சேருண்டு வாழும் மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அது டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்காது.
அடேங்கப்பா, பெரிய பெரிய தத்துவம்லாம் பேசுற.
நீங்க என்ன மீன் குழம்பு செஞ்சிருக்கீங்க?
நான் வஞ்சர மீன் பால் கறி செஞ்சிருக்கேன்.
பால் கறி? அது என்ன பால் கறினா? பால்னா தேங்காய் பாலா?
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
புதுசா இருக்கு.
சாரி, அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் வின் பண்ணிருச்சு.
அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் வின் பண்ணிருச்சு.
ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு சார்.
பெரிய மனுஷன், பெரிய மனுஷன் தான்.
ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. எங்க அம்மாச்சி வைப்பாங்க சார்.
உங்க அம்மாச்சி அந்த குழம்பு பார்க்கலே நல்லா இருந்துச்சு. ஓ, என்னென்னலாம் போட்டு செஞ்சது இது?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
ராம்நாடு.
ராம்நாடு.
ராம் ஏரியால தேங்காய் அரைச்சு போடுவாங்க. அங்க தேங்காய் பால் எடுக்கிறாங்களே,
பால் போடுறாங்க. இந்த இப்ப சாப்பிட்டோம்ல கிளிமூக்கு,
அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
நான் பொழுது போல வீட்டுல உட்காந்துருக்கேன், சரி இங்க உட்காந்து பேசிட்டு இருக்கேன், எனக்கு காசு தராங்க. நீங்க எல்லாம் பார்த்துட்டு இதை உட்காந்து அரை மணி நேரம் பாக்குறீங்க, முண்டமே வேஸ்டா வாக்கு டைம். ஏஞ்சி வேலைக்கு போ.